சொன்ன வேலையை ஒழுங்கா செஞ்சு முடிக்காதீங்களா? ஒரு பாட்டி, சரக்கு, சரசமான பொண்ணு.
யாருனாரு சார் திட்டுறீங்க?
உன்னத்தாண்டா உன்னத்த.
நான் என்ன சார் செய்யாம போயிட்டேன்?
இன்றைக்கு போன மீனாவ இடம் தெரியாம அழைச்சிட்டு சொன்னனே, நீ என்னடா செஞ்சுட்டு வந்திருந்த?
மீனாவை முடிச்சு கட்டிடலானதா வேகமா அந்த காருக்கு முன்னாடி தள்ளி விட்ட. அவ விதி, உயிர் போகாம கண்ணு மட்டும் போயிடுச்சு. அதுக்கு நான் என்ன சார் பண்ணிட்டேன்?
மீனா வீட்டுக்கு புதுசா கூடி வந்தவன பேசி சரி பண்ணி திலகா வீட்டுக்கு கொண்டு சொன்னேன். அது
உலகத்துல இருக்கிற அத்தனை வசதியும் அணு அணுவா அனுபவிச்சு திளைச்சு களைச்சு கரகண்டவன் நானு. அவன் நெஞ்ச நிமித்திட்டு நிக்கிறான் சார். அவனால என்னால மட்டுமல்ல யாருனால எது பண்ண முடியாது.
டேய், முடியாதுங்கிறது முட்டாள மூளை. முடியாது முடிச்சு காட்டுதாண்டா அறிவாளி நகராது.
சரி, நான் முட்டாளாவே இருந்துட்டு போறேன், அதை விடுங்க. மீனாவை நான் தான் தள்ளிட்டானே தள்ளி விட்டான்னு திலகா முன்னாடி ஏன் சார் சொன்னீங்க?
ஏன்னா நான் அறிவாளி. குழப்பத்தின் மொத்த உருவமா திலையா திலகாவை நிலையா வச்சிருக்குன்னு நான் செஞ்ச செய்யற செய்ய போற தந்திரங்கள் அது ஒண்ணு, பத்தோட பதினொன்னு, அதுல நீ ஒண்ணு.
மீன் அந்த மீனா மேல உங்களுக்கு என்ன சார் அவ்வளவு கோவம்?
ஓட்டா வீட்டை எழுதி கொடுன்னு கேட்டா ஆலயம் அதுக்குள்ள இருக்கு குடும்பத்தோட லோல ஆலயம் பேசுறாளே. கோபம் வராம என்ன கொஞ்சம் வரு.
நீங்களே ஓட்ட வீடுன்னு சொல்லிட்டீங்க. அந்த ஓட்ட வீட்டுக்கு எதுக்கு சார் உயிர் பலி?
ஓட்ட வீடுதான், ஆனா அதை சுத்தி இருக்கிற தோட்டம் எல்லாம் என் திலகம் சொந்தமாச்சே. விரிச்சு விரிச்சு வச்ச பட்டுக்கு மத்தியில வெட்டுப்பட்ட காயம் போல என் மனச உறுத்துது. அது அது மட்டும் கைக்கு வந்துட்டா இந்த பிராந்தியமே பணம் கொட்டுற சொர்க்க புரியா மாறுமே. ஆனா பிடி கொடுக்க மாட்டேங்கிறாளே அந்த மீனா குமரு.
மீனா கிட்ட வீட்டை எழுதி கேட்கறது திலகாவுக்கு தெரியுமா சார்?
தெரியாது. மீனா வீட்டை எழுதி கேட்கறது அவ வீட்டுக்கு புதுசா குடி வரல, வசதியான வீடுன்னு சொல்லி நம்ம கலத்துக்கிறது, இது எதுவுமே தன்னை அதிபுத்திசாலி நினைச்சிட்டு இருக்கிற அந்த மீனாவுக்கு தெரியாது. எல்லாமே திலகா பேரை சொல்லி நடத்திக்கிட்டு இருக்கிற நான் நடத்திக்கிட்டு இருக்கிற திரு விளையாடல்.
எது எதுக்கு சார் அந்த தீவிர விளையாடல்?
காசு பணம் துட்டு மணி மணி
மணி கிணி எல்லாம் திலகாத்தானே சார் சேரப்போகுது. அதனால உங்களுக்கு என்ன சார் லாபம்?
முட்டாள். அக்கா ஒண்ணு உருண்டு திரண்டு கேளுங்க. அவளை நான் கல்யாணம் பண்ணிட்டா அத்தனை சொத்துக்களை எனக்கு தாண்டா வரும். அது எனக்கு தானே லாபம்.
என்ன சார் சொல்றீங்க? முகிலங்கிட்ட ஒருத்தர்கிட்ட படுத்து பத்தினித்தனத்தை இழந்து நிக்கிறேன் நீங்க தானே சார் சொன்னீங்க. அத போய்
டேய், எனக்கு பொண்டாட்டியா வரவ பத்தினியா இருக்கணும் அவசியம் இல்லடா. பணக்காரியா மட்டும் இருந்தா போதும். அவ அழகுல மங்கியா இருக்கணும் அவசியம் இல்ல. ஆஸ்தி உள்ளவளா மட்டும் இருந்தா போதும். கைக்கு கை மாறுற பணம் மட்டும் கை வச்சு வந்துட்டா உலகமே உள்ளங்கைக்கு வர, உலக அழகியும் வருவா.
நீங்க விளையாடுற திருவிளையாடல் அந்த திலகாவை தெரிஞ்சுட்டா?
முயலன் அட்ரஸ கொடுத்து திலகா விசாரிச்சோன்னு உன்ன அனுப்பி வச்சா திலகா. ஆனா நீ விசாரிக்காமையே முகிலங்கிற பேர்ல கடல்ல ஊழியர் கூட நீ வந்து கதை அளந்த. அவளடா என் திட்டத்தை தெரிஞ்சுக்க போறா?
ஒருவேளை அந்த முகில திரும்ப வந்துட்டா?
வாய்ப்பே இல்ல.
எப்படி சொல்றீங்க?
நான் சொல்லல, என் அகராதி சொல்லுது.
Darling,
My sweet darling.
Darling, அந்த
Raghava, நீ போகலாம்.
Okay sir.
ஏன் டார்லிங், அந்த திலகாவை நம்ம கண்ட்ரோலுக்கு வர வைக்கணும்னு சொன்னீங்க, வர வச்சிட்டீங்களா?
எங்க இன்னும் கனவுல கூட முகிலம் பேரை தான் சொல்லிக்கிட்டு இருக்கா. மன்மத அம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்லிட்டா போல இருக்க. அவ இதயத்துல முறியடிக்கிறேன் ரணமான அவ இதயத்தை என் அன்பு வழிக்கு திருப்பி நீதான் உலகம் மண்டியிட வைக்கிற. மண்டியிட்ட மறுவினாடி நீ என் சாம்ராஜ்யத்தின் மகாராணி. ஓகே
Okay darling.
மீனா, மீனா,
சந்துரு யாரு? சந்துருவா? கண்ணு தெரியாத இந்த அபல பெண்ணுக்கு இந்த தடவை வந்து என்ன வாங்கிட்டு வந்திருக்க?
பொருள் எதுவும் வாங்கிட்டு வரல மீனா.
என் பேரை சொல்லி ஏன் ஏன் தங்கச்சி திலகாட்ட வாங்கினியே, அந்த ரெண்டு லட்சம் செலவாயிடுச்சா?
மீனா,
இது எப்படிரா இந்த கண்ணு தெரியாத குருடுக்கு தெரியுமேன்னு பாக்குறியா? ஒரு நல்ல இதயம் படிச்ச மனுஷனால அந்த விஷயம் என் காதுக்கு வந்துச்சு. உண்டா எவ்வளவு தூரம் நம்பி இருந்தேன். ஏதோ சின்ன சின்ன விஷயம் பொய் சொல்லிட்டு இருக்கேன்னு நினைச்சேன், நல்லவன் நினைச்சுதானே வீட்டுக்குள்ள விட்டேன். ஆனா இப்படி நீ கேவலமான காரியம் செஞ்சிருக்கியே. இது இந்த விஷயத்தை நான் கேள்விப்பட்டேன்னா என் இதயம் முள்ளா குத்தி கிழிஞ்ச மாதிரி வலிச்சது தெரியுமா? ஏன் இப்படி என் பேரு சொல்லி என்ன கேவலப்படுத்தி பணம் வாங்கின?
இல்ல மீனா, உன் நன்மை கேட்டேன்.
என்னது உண்மையா? நீ நன்மையை தீமையை முடிவு பண்றதுக்கு நீ யாரு? ஏதோ போடா போது அறியாம சின்ன போய் சொல்லிட்டு சுத்திட்டு இருக்கேன்னு நினைச்சுதானே உன்னை நம்பி இந்த வீட்டுக்குள்ள விட்டேன். ஆனா நீ எவ்வளவு பெரிய பிராடா இருப்பேன்னு நான் நினைச்சு கூட பாக்கல. இன்னும் பணத்துக்காக நாலு அயோக்கிய பசங்களை கூட இதை கூட்டிட்டு வந்து படுக்கையில என்ன தள்ள மாட்டேன்னு என்ன நிச்சயம்?
நான் அந்த அளவுக்கு மோசமான மீனா.
போதும் சாமி, போதும். இது வரைக்கும் நீ செஞ்சதே போதும். இனிமே இந்த வீட்டு வாசப்படியே நீ மிதிக்க கூடாது. போ, வெளியே போ.
மீனா,
ஏய் காரி, உன் மூஞ்சில துப்புறதுக்குள்ள இங்க இருந்து போயிடு.
நான் வர்றேன்.
மீனா,
ஏய்
மீனா, நான் இளங்கோ.
என்ன மன்னிச்சுங்க. நான்
பரவாயில்ல மீனா, ஏன் இவ்வளவு கோபம்? யாராவது பணக்கார பையன் வந்து உன் கோபத்துக்கு தூவம் போட்டானா?
இல்ல சார், இல்ல இளங்கோ சார், பணத்துக்காக இத்தனை நாள் நண்பன் மாதிரி பழகி என்ன ஏமாத்தன அவன் மேல வந்த கோபம்.
சரி, அதை விடு மீனா. ஆமா, பணக்காரனாவே ஏன் இப்படி வெறுக்கிற?
பணக்காரங்களா?
பணக்காரங்கன்னா மோசமானவங்களா?
இங்க பாருங்க, அதுதான் எனக்கும் தெரியல. நான் பார்த்த பணக்காரங்க எல்லாமே பொறுக்கித்தனம் பண்ற அயோக்கியனுங்களாதான் நான் பார்த்திருக்கேன். இது வரைக்கும் ஒரு நல்லவர் கூட நான் பார்த்ததில்லை.
ஆமா, நீங்க பணக்காரரா?
ஐயோ இல்லை மாமா, இல்லை மீனா, நான் விவசாயி, நடுத்தர வர்க்கம். பிஸ்னஸ்னா லாப நஷ்டம் வர்றதெல்லாம் சகஜம்.
இங்க பாருங்க, நான் ஏன் பணக்காரங்களை வெறுக்கிற தெரியுமா?
அப்புறம் ஏன்
எங்க அப்பா ஒழுங்கா விவசாயம் செஞ்சிட்டு இருந்தாரு. அவரை பிசினஸ் பண்ற ஆசையை தூண்டி விட்டு அவர்கிட்ட காடு தோட்டத்தெல்லாம் விற்க வச்சு பிசினஸ் பண்ண வச்சு அவர் பிசினஸ்ல லாஸ் ஆகி கடைசியில தூக்கு போட்டு தொங்குற நிலைமைக்கு கொண்டு வந்து விட்டுட்டாங்க.
ஏன் மீனா அந்த பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் உனக்காக உண்மையில இறக்கப்பட்டு எதுவும் உதவி பண்ண வரலையா?
என் மேலையா இருக்கப்பட்டு வந்தாங்க சார். நீ எந்த கஷ்டமும் படாத, உன்னை நல்லபடியா சின்ன வீடா வச்சு பாத்துக்கிறேன்னு சொல்லி வந்த சில பேர், இன்னும் சில பேர் சில மணி நேரம் எனக்கு சந்தோஷத்தை கொடு, சில்லறைய வாரி கொடுக்கிறேன்னு சொன்ன சில பேர், இப்படியெல்லாம் இருந்தா அவங்க மேல எனக்கு எப்படி எப்படி நம்பிக்கை வரும் சார்? சொல்லுங்க. இப்பேற்பட்ட பணக்காரங்களை தான் நான் பார்த்தேன் சார். இதுல என்ன கேட்ட எல்லாருமே என் அப்பா வயசை விட மேல இருந்த பணக்கார நாய்க்கு தான் சார்.
மீனா, எல்லா பணக்காரங்களையும் அதே மாதிரி தப்பா எடை போட்ட எப்படி மீனா?
எல்லா குள்ள நரிகளும் ரத்தம் குடிக்கிற கொலை வெறி பிடிச்சு வாயை பிளந்துட்டு தானே இருக்கு. எந்த குள்ள நரி வாயை பிளந்து ரத்தம் குடிக்காம இருக்கும்? அப்ப சொல்லுங்க சார், பணக்காரங்களும் நல்லவங்க நான் நம்புறேன்.
மாமா
நீங்க இவ்வளவு தூரம் பணக்காரங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறீங்களே, அப்போ நீங்களும் ஒரு பணக்காரரா சார்?
இல்லம்மா, நான் விவசாயி, நடுத்தர வர்க்கம்.
அப்புறம் எதுக்கு சார் பணக்காரங்களை பத்தி பேசிட்டு இருக்கீங்க? இந்த காலத்துல எந்த பணக்காரங்க சார் விவசாயம் பண்றாங்க? சரிங்க சார், நான் உங்களுக்கு காஃபி போட்டு எடுத்துட்டு வரேன்.
சாப்பிடலாமே. பிளாங்க் செக், சில பல கோடிகள் அடக்கம், வெத்து பேப்பரா இப்ப என் பாக்கெட்ல. எங்க உண்மையை சொன்னா ஓடிப்போடா பணக்கார நாயேன்னு உதறி தெளிகிறாங்களோன்னு தயக்கமா இருக்கு. அம்மா மீனாம்மா, நான் பணக்காரன் தான், ஆனா ஓநாய் கூட்டத்தை சேர்ந்தவன் அல்ல. பாவ புண்ணியத்தை கட்டுப்பட்டு வாழ்ற ஒரு சராசரி மனுஷன். உன் கண்ணை காவு வாங்கின பாவத்தை நான் எப்படித்தான் தீர்க்க போறேன்னு தெரியலையே.